ஜப்பானின் குரோசோகி மருத்துவமனையில் அறுவை சிகிச்சைக்கான பயிற்சிகள் மருத்துவ மாணவர்களுக்கு அளிக்கப்படுகின்றன. இங்கே பயிற்சிகள் பெற நினைப்பவர்களுக்கு எழுத்து தேர்வு தவிர்த்து மூன்று பரிசோதனைகள் நடத்தப்படுகின்றன. முதல் சோதனை, ஓரிகாமி தாளில் கொக்கு ஒன்றை செய்ய வேண்டும். ஜப்பானியர்களுக்கு ஓரிகாமி செய்வது ஒன்றும் கடினமல்ல. ஆனால் ஒன்று புள்ளி ஐந்து சதுர சென்டிமீட்டர் அளவுள்ள தாளில் கொக்கு செய்ய வேண்டும். இவ்வளவு சிறிய தாளில் கொக்கு செய்வது என்பது உண்மையிலேயே கடினமான சோதனைதான். அடுத்தது முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவுள்ள ஒரு இறந்த வண்டின் பதிமூன்று பாகங்கள் தனித்தனியே பிரித்து வைக்கப்பட்டிருக்கும். எந்த உறுப்புகளுக்கு சேதம் விளைவிக்காமல் எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து முழு வண்டாக மாற்றிட வேண்டும். மூன்றாவதாக ஐந்து மில்லிமீட்டர் அளவுள்ள ஜப்பானின் புகழ்பெற்ற உணவான சுஷியை தயார் செய்து வைக்க வேண்டும். பதினைந்து நிமிடங்களில் ஒவ்வொரு சவாலையும் மாணவர்கள் செய்து முடிக்க வேண்டும். யார் சிறப்பாக செய்து முடிக்கிறார்களோ அவர்களுக்கு அறுவை சிகிச்சை பயிற்சி அளிக்கப்படுகிறது. கவனம், ஒருங்கிணைப்பு, நடுக்கமில்லாத கைகள் போன்றவை ஓர் அறுவை சிகிச்சைக்கு இன்றியமையாதவை. அவற்றையெல்லாம் மருத்துவர்களிடமிருந்து கொண்டு வருவதற்காகவே இந்த பரிசோதனைகளை அளிக்கிறோம். நாற்பது மாணவர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு வழங்கப்படும். இதில் வண்டின் பாகங்களை சரியாக இணைக்க முடியாத மாணவர்களை மட்டுமே சேர்த்துக் கொள்வதில்லை என்கிறார்கள் குராசிகி மருத்துவமனை நிர்வாகிகள்.